நேயர் அனைவருக்கும் ஸ்ரீபாலாவின் அன்பார்ந்த வணக்கம். இப்போ கோடை காலம் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. அப்போது ஒரு ஹெல்தியான ஸ்நாக் அவங்க வீட்டுக்கு திரும்பி வரும்போது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கிழங்கு. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இன்ஃபேக்ட் சில பேர் சொல்கிறாங்க டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கூட சக்கரவள்ளி கிழங்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஸ்கூல்லேருந்து வரும்போது ஒரு அருமையான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்டிர் ஃப்ரை, அதுவும் வந்து ரெண்டு டைப்பாக பண்ண போகிறோம். ஒரு காரம், ஒரு ஸ்வீட். அது எப்படி பண்ண போகிறோம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துருவின சக்கரவள்ளி கிழங்கு இரண்டு கிழங்கு. அடுத்தது ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள்: நெய் இரண்டு மேஜை கரண்டி, முந்திரி பத்து கிராம், திராட்சை பத்து கிராம், துருவின தேங்காய் கால் கப், தேன் கால் கப், ஒரு சிட்டிகை உப்பு மற்றும் எண்ணெய். முதல்ல வந்து ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் வந்து துருவிட்டிங்கனாக்க இதை வேக வைக்கணுங்கிற இதுவே கிடையாது, நெசசிட்டியே கிடையாது. நீங்கள் இதை டேரெக்டாக அப்படியே வந்து குக் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை இது பண்ணலை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கம்பல்சரியாக அதை வந்து வேக வைக்கணும். இதில் என்ன அட்வான்டேஜ்னால் குழந்தைங்களுக்கு உங்களுக்கு வந்து வந்து இந்த மொறுமொறுன்னு வரும். இதில் நீங்கள் வந்து இதை துருவினதுனால வேக வச்சிங்கனாக்கா அது வந்து ஒரு மொத்தையாயிடும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், புதுமையாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி துருவிக்குங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் வந்து தூக்கலாக விட போகிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக ஃப்ரை ஆகணும். இதை நான் வந்து ரெண்டு பாகமாக பிரிக்க போகிறேன். ஒன்று வந்து ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கும். நான் வந்து ரெண்டு பெரிய கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு உங்களுக்கு வந்து இது கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மொறு மொறுன்னு நீங்கள் வந்து இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. இது வந்து உங்களுக்கு இதுலேயே வந்து ஷாலோ ஃப்ரைங்கே போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கரெக்டாக நான் வந்து இதில் ஹாஃப் கொஞ்சம் பொறுமையாக வந்து ஹைலெல்லாம் வைக்காமல் நல்லா இப்படி பார்க்குறதுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பொரிய பொரிய உங்களுக்கு வந்து கம்மியாயிடும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் இது இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ஒரு மொறு மொறுன்னு வரத்துக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ வந்து எண்ணெய் ஊற்றினேன்னு தெரியும். பசங்க வந்து அந்த க்ரன்ச்சியாக சிப்ஸ்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த டேஸ்ட்டே இதை கொண்டு வந்துடலாம் நீங்கள். இது அப்படியே இது ஃப்ரை ஆகும்போதே இதில் நான் வந்து இப்போவே வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டுருவேன். ஸோ that அதுவும் சேர்ந்து உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு ஆறுலேருந்து ஏழு போட்டிருக்கேன். இது வந்து அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு. ஸோ இந்த ஆயிலில் அதுவும் சேர்ந்து வந்து ஃப்ரை ஆகும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வந்து நான் வந்து இதை வந்து நல்லா ஸ்டிர் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இல்லை எப்போவுமே வந்து ஸ்வீட்டில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து கூடுதலாக கிடைக்கும். தேனும் வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கோட ஸ்வீட்னஸே இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன், அவ்வளோதான். அதுவும் கடைசியில் முடியும் போது தான். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஊற்றிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேகாமல் போயிடும், அந்த பச்சையாகவே இருக்கும். எனி ஸ்வீட் பண்ணும்போதுமே நீங்கள் வந்து சர்க்கரை போடுறீங்க இல்லை வெல்லம் போடுறீங்க, பனை வெல்லம் போடுறீங்க அப்படிங்கும்போது ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அது ஃபுல்லாக வந்து வெந்தப்புறமா தான் நீங்கள் வந்து ஸ்வீட்டை ஆட் பண்ணணும். அதில் முதலையே போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து ரொம்ப ஹார்டாகிடும்.
ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போது இதில் தேங்காயும் நெய்யும் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து பட்டை பொடி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் பொடி, பட்டை பொடி அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கப்புக்கு மாற்றிடுறேன். இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு ஸ்டிர் ஃப்ரை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். ஒரு பிரேக் அப்புறமா நம்ம வந்து கார ஸ்டிர் ஃப்ரை எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். கார ஸ்டிர் ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள்: துருவின சக்கரவள்ளி கிழங்கு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி தேவையான அளவு, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி ஒரு துண்டு, மஞ்சள் ஒரு சிட்டிகை, பெருங்காயம் ஒரு சிட்டிகை. Welcome back after a short break. இப்போ நம்ம வந்து கார ஸ்டிர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரொசீஜர் ஆல்மோஸ்ட் அதே தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் எண்ணெய் சூடாகிறதுக்கு வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து இதில் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சியை வந்து முதல்ல போட்டுற போகிறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மினிட் வந்து இது வந்து பொரியட்டும்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போதே பெருங்காயம், உப்பும், ஒரு சிட்டிகை மஞ்சள், துருவின சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ காரத்துக்கும் உப்புக்கும் உங்களுக்கு வந்து இந்த வித்தியாசம்தான். தேனோ இல்லை நீங்கள் வெல்லம் எது போடுறதா இருந்தாலும் கடைசியில் போடணும். இதில் நம்ம வந்து முதல்ல போட்டுடுறோம். ஸோ பச்சை மிளகாயும் நல்லா உங்களுக்கு பொரிஞ்சால் அதோட காரத்தன்மையை வந்து கம்மி பண்ணிடும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நான் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன், இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கூட வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு பார்த்தாக்கா, நான் வந்து நிறைய பேப்பர்ஸ் படிக்கும்போது அதில் வந்ததுக்கு என்னத்தினால இது வந்து அவங்க சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்ன கொடுக்குறாங்கன்னா, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய இந்த கிழங்கு வந்து உங்களுக்கு வந்து நார்ச்சத்து, அதாவது ஹை ஃபைபர், லோ கிள கிளைசமிக் இண்டெக்ஸும் ஹை ஃபைபரும் இருக்கிற இந்த கிழங்கு வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து நல்லது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சினால் இதை வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் சாப்பிட்லான்னு வந்து டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது அதில் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்க, வைட்டமின்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து vitamin A, B six, vitamin C வந்து இருக்குது. அதாவது பீட்டா கேரட்டின்ங்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இது வந்து இம்யூனிட்டியை ஜாஸ்தி பண்ணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. திருப்பி நம்மளுக்கு வந்து செக் இந்த கொரோனா எல்லா இடத்துலையும் பரவுதுங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு புது இம்யூனிட்டி நம்மளுக்கு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஆல்டர்னேட் ஃபார் உருளைக்கிழங்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து அவங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் எடுத்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருவாங்க. அது அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் வந்து அப்படியே அடிக்டிவாக இருக்கிறதுனால அதை நாளடைவில் அது வந்து அது வந்து அவங்க உட்காந்த செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலும் வரும்போது குழந்தைங்க கிட்ட நிறைய குழந்தைங்க வந்து ஒபிசிட்டி, அதாவது குண்டாக இருக்கிற தன்மை கூடிக்கிட்டே போகிறதுனால நம்மளே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் பார்க்கணும். அப்படிங்கும்போது சக்கரவள்ளி கிழங்கு வந்து உருளைக்கிழங்கோட பல மடங்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு வேறு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கூட வந்து சக்கரவள்ளி கிழங்கை வச்சு செய்யலாம். அப்போ வீட்லேயே செய்யணும் அப்படி ஃப்ரோசன் வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. அது வந்து நீங்கள் எப்படி கட் பண்ணணுன்னாக்கா, நீங்கள் அது வந்து ப்ராசஸ், அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெவியான ப்ராசஸ். அதுவும் இல்லாமல் அது வந்து ஹைலி ப்ராசஸ்டு ஃபுட் கூட. அதை நீங்கள் இப்போலாம் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து வந்து நம்மளே வீட்டில் பொரிக்கிறதுக்கு ரெடியாக வைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் வந்து அதை வாங்கிட்டு வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கை வாங்கும்போது கொஞ்சம் நல்ல பெரிய கிழங்காக வாங்கிட்டு தோலை சீவிட்டு நல்லா ஃபிங்கர் லென்த்துக்கு அதை கட் பண்ணி அதை வந்து வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு அதுலேருந்து தண்ணியை வந்து எக்ஸஸ் தண்ணியை வந்து எடுக்கணும். எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா பார்பாயில் அப்படிங்கிறது பொருள். அதாவது எப்படின்னா ஃபுல்லாக வேகக்கூடாது, அப்படியே உங்களுக்கு உடையக்கூடாது. ஒரு ஸ்டீமிங் மாதிரி உங்களுக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஏழு நிமிஷம் அதை வந்து வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து டேப் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் வாட்டர் ஃபுல்லாக அதுலேருந்து போயிடும். அப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து பொரிச்சிட்டு நீங்கள் வந்து சால்ட், மிளகாத்தூள் அந்த மாதிரி போடலாம். இல்லைனாக்கா உங்களுக்கு சீஸ் பவுடர்ஸ் ஏதாவது வேணும்னா கூட குழந்தைங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பதிலாக இதை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு வருது. நான் இப்போ வந்து ஹை பண்ணியிருக்கேன் இதை. இந்த க்ரன்ச்சி ஸ்டேஜுக்கு இப்போ வந்து அதை கொண்டு போகிறேன். இந்த மாதிரி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து ஹெவியாக கிளறப்போகிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அது முடிய போகுது. இதில் வந்து ஃபர்தராக வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு நல்ல சாலடாக நீங்கள் மாற்றலாம்.
மா மாங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, எள், மிளகா, அப்புறம் உப்பு, எலுமிச்சம்பழம், இது போட்டு ஒரு அருமையான சாலட் ஹெல்த்தியாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அப்புறம் ஃபார் ஈஸ்ட் கண்ட்ரீஸ், அதாவது எல்லா இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அங்கே வந்து கலர் கலராக கிடைக்கும், பர்பிள் கலரில் கிடைக்கும், பிளாக்ல கிடைக்கும். அவங்க வந்து சில வந்து வெறும் சக்கரவள்ளி கிழங்குக்குனே கடை இருக்கும். வந்து மோமோ பண்ணுவாங்க, திம்சம்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வந்து சக்கரவள்ளி கிழங்குல பண்ணுவாங்க. ஏன்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்கிறதுனால அவங்க வந்து பயங்கரமாக அதை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து ஹல்வா பண்ணுறாங்க. எனக்கு அதில் ஃபேவரட்டாக பார்த்திங்கனாக்கா புளிக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட ஸ்வீட்னஸும் அந்த புளிப்பு தன்மையும் இருக்கிறதுனால எனக்கு வந்து புளிக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். நல்லா க்ரன்ச்சி ஆகிடுச்சு. நான் இதை இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். இந்த சூட்லேயே நான் வந்து இந்த துருவின தேங்காயை போட போகிறேன். நல்லா உங்களுக்கு க்ரன்ச்சியாக கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இப்போது இந்த தேங்காய் வந்து எக்ஸஸ் ஆயில் ஏதாவது இருந்தாலும் அப்படியே அது வந்து உறிஞ்சிக்கும். புதினா, கொத்தமல்லி. இன்னும் கூடுதலாக சுவையாக ஆக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை நீங்கள் வந்து இதில் சாட் மசாலா கூட தூவிக்கலாம். அப்படியே ஒட்டாமல் க்ளீனாக வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த சவுண்டும் பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக. இப்போ இதை பிளேட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கார ஸ்டிர் ஃப்ரையும் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க அது. நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லை, துருவுறது தான் உங்களுக்கு. துருவின அப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இதையும் இதையும் வந்து நல்லா வந்து மொறு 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 மொறுன்னு வறுத்துக்கிறோம். இதில் என்ன இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஸ்வீட்னஸ் வந்து அப்புறமா தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அதாவது வெல்லமோ இல்லை சர்க்கரையோ இல்லை தேனோ வந்து கடைசியில் தான் ஆட் பண்ணணும். ஆனால் காரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எண்ணெயில் சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம வந்து பெருங்காயம், உப்பு, மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் அப்போவே ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் கைவிடாமல் வந்து உங்களுக்கு டென் டென் மினிட்ஸ் வந்து இதை நீங்கள் நல்லா ஸ்டிர் ஃப்ரை பண்ணிட்டீங்கனாக்கா அருமையாக வந்து இது கிடைக்கும். தேங்காயை கடைசியில் போட போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பசங்க வந்து இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.